Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். குலசேகரப்பட்டினத்தில் எழுந்தருளி அருள் புரியும் முத்தாரம்மன் பற்றியும் அங்கே அருளும் விசேஷ அருட்பிரசாதம் பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். Anmeegam Arivom சேனலை இப்போ தான் முத தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. நாம் போடுற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் திருச்செந்தூர் கன்னியாகுமரி நெடுஞ்சாலையில் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த திருக்கோவிலே முத்தாரம்மன் திருக்கோவில். இங்கே உள்ள அம்பிகை மகிஷனை வதம் செய்து வந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க சிவபெருமானை நோக்கி தவமிருந்து இங்கே சுயம்புவாக தோன்றியவள் என்று ஒரு சில குறிப்புகள் கூறுகின்றது. பின்னர் அங்கே உள்ள ஆச்சாரி பக்தர் ஒருவர் கனவில் வந்து தான் உருவ ரூபமாக இருக்க வேண்டும் என்று விரும்பியதால் அம்பிகைக்கும் சிவபெருமானுக்கும் ஒரே கல்லில் உருவம் அமைத்து அம்பிகை சூலாயுதம் ஏந்தி சந்தர கலையுடன் முத்தாரம்மனாகவும், அப்பர் கதாயுதம் ஏந்தி சூரிய கலையுடன் ஞான மூர்த்தீஸ்வரராக அமர்ந்தனர். இங்கே எல்லா நாட்களும் விசேஷமானதே. அதிலும் இங்கே வருடம் ஒரு முறை நவராத்திரியில் நடக்கும் தசரா திருவிழா மிகவும் விசேஷம். அம்பிகை ஒன்பது நாட்கள் தவத்திலிருந்து சிவபெருமானிடம் சூலாயுதத்தை பெற்று குலசை கடற்கரையில் சூரனை சம்ஹாரம் செய்யும் நிகழ்வு இங்கே அதிவிசேஷமாக நடந்தேறும். இதனை காண பல லட்ச பக்தர்கள் குலசை கடற்கரையில் கூடியிருப்பர். இந்த நாளுக்காக பக்தர்கள் தன் வேண்டுதலுக்கேற்ப நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து காளி வேடம் அணிந்து தன் வேண்டுதலை நிறைவேற்றி வேண்டிச் செல்வர். ஒரு சிலர் மடிப்பிச்சை ஏந்தி அதில் பிரசாதம் செய்து அம்பிகைக்கு படையலிட்டு தன் வேண்டுதலை நிறைவேற்றிச் செல்வர். இப்படி செய்தால் தங்களின் வேண்டுதல் எதுவானாலும் அடுத்த தசராவிற்குள் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. இங்கே கொடுக்கும் பிரசாதம் என்பது அதிவிசேஷமானது. குங்குமம், மஞ்சள், திருநீறு விட்டு திருமஞ்சன பிரசாதம் என்பது மிகவும் விசேஷம். இது அங்குள்ள புற்று மண்ணை மஞ்சள் கலந்து அம்பிகைக்கு இரவு பூசி காலை அதனை எடுத்து அங்கே வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கும் வழக்கம் உள்ளது. இந்த பிரசாதம் நம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஆற்றல் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் இந்த பிரசாதமானது அங்கே வரும் அனைத்து பக்தர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. சிவபெருமான் பெரும்பாலும் சுயம்புவாகவே காட்சி தருவார். தாயார் ரூபமாகவே காட்சி தருவார். ஆனால் சிவபெருமான் ரூபமாகவும் அம்பிகை ரூபத்துடனும் சுயம்புவாகவும் காட்சி அளிக்கும் இந்த முத்தாரம்மன் கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தால் சென்று வணங்கி நம் வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Anmeegam Arivom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.